கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1778 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா 54:14 உங்களுக்காக வாசிக்கின்றேன். நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை. நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய். நீதிமானுக்கு துன்பங்கள் வரலாம், வேதனைகள் வரலாம். உறவுகளாலே, நெருங்கிய நண்பர்களாலே, பிள்ளைகளாலே நீதிமான் அவமானப்படுத்தப்படலாம், நிந்தைப்படுத்தப்படலாம், வேதனைப்படுத்தப்படலாம். உறவுகள், நண்பர்கள், பிள்ளைகள் தான் என்ற அகம்பாவத்தோடு நடக்கலாம். ஆனால் ஒரு மனிதன் நீதிமானாய் இருப்பானானால் அவன் வாழ்க்கை ஸ்திரப்படும், ஸ்ட்ராங் ஆகும். அப்படிப்பட்ட மனிதனுக்கு கொடுமை வருவதில்லை. பயமில்லாத வாழ்க்கையை கர்த்தர் தருவார். திகில் அவனை அணுகுவதில்லை. எனவே நீங்கள் கர்த்தருடைய பிள்ளையாய் வாழுங்கள், பரிசுத்தமாய் வாழுங்கள், கர்த்தரையே நோக்கி பாருங்கள், பிரகாசம் அடையச் செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்றைக்கு யார் யார் பயந்து பயந்து வாழ்கிறார்களோ, பிள்ளைகளுக்கு பயந்து, உறவுகளுக்கு பயந்து, நண்பர்களுக்கு பயந்து, சத்துருக்களுக்கு பயந்து வாழ்கிறார்களோ, அவர்கள் எல்லாருக்குமாக ஜெபிக்கிறோம். நீங்கள் நீதியிலே நிலைத்து நில்லுங்கள். நீதிமான் ஆசீர்வதிக்கப்படுவான். நீதிமானின் துன்பங்களை கர்த்தரே விலக்கி விடுவார். நீதிமான் ஸ்திரமாய் வாழ்வான், கொடுமைக்கு தூரமாகி விடுவான். பயமில்லாத வாழ்க்கையை நீதிமானுக்கு தருவார். பயந்து பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற மகனே, மகளே, உனக்காகத்தான் இந்த செய்தி கர்த்தர் தருகிறார். இனி நீ பயப்படுவதில்லை. பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் உன்னோடு கூட இருந்து உன்னை நடத்துவார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.